முதல்ல இப்போ எனக்கு முன்னாடி பேசின அதிமுக காரான்னு தெரியல எனக்கு. அவர் சொன்னாரு திருமாவளவன் வந்து புகைப்படம் எல்லாம் போட்டு அரசியல் பண்ணாருன்னு. எங்களுடைய நோக்கம் வந்து அந்த புகைப்படத்தை போட்டு அரசியல் பண்றதல்ல, அந்த உயிரிழந்த அந்த நபர்களுக்கு உரிய அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதுதான்.
ம்.
ஆகவே வந்து அதுல அரசியல் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் அரசியலா பார்க்குறவங்களுக்கு தான் அது அரசியலா இருக்கும். இந்த பிணத்துல அரசியல் பண்ற பக்குவ அந்த வேலை வந்து ஒருபோதும் எங்கள்கிட்ட கிடையாது. அதாவது அரசியல் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் அப்படின்னாவே அதோட இன்னொரு அர்த்தம் என்ன வந்து பொது நலன்னு அர்த்தம், பொதுநல சேவைன்னு அர்த்தம்.
ம்.
பொதுநல சேவை செய்வதற்கு தான் அரசியலுக்கு வரணுமே ஒழிய, எடுத்த உடனே அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சிக்கு வரணும், முதலமைச்சர் நாற்காலியை பிடிக்கணும் என்பது மட்டுமே குறிக்கோளா வச்சுக்கிட்டு ஒருத்தவங்க வந்து கட்சி தொடங்குறாங்க, அரசியலுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது எவ்வளவு பெரிய மக்கள் விரோத செயல் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எங்க தலைவர் சொன்னதுல எந்த தவறும் கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், அதை நீங்க வந்து விஜய்க்கு கூட பொருத்தி பார்த்துங்க.
ம். ம்.
விஜய் வந்து பல கோடி ரூபாய் வந்து சம்பாதித்த ஒரு நடிகர். அவர் வந்து சம்பாதித்து அவருடைய அந்த கேரியர்ல இந்த மக்களுக்காக அவர் என்ன செய்தார் என்கிற ஒரு கேள்வி எழுகிறது.
ம்.
அது மட்டுமல்ல, அவருடைய அந்த அரசியல் பயணம் கிட்டத்தட்ட வந்து அவருக்கு 50 வயதுன்னு வச்சுங்க, 50 வருஷமா இந்த இளைஞர்களை பற்றி கவலைப்படாமல் எங்கே போனார்?
ம்.
50 வருடமாக தமிழ் சமூகத்தை பற்றி கவலைப்படாமல் எங்கே போனார்? 50 வருடமாக ஊழலை பற்றி கவலைப்படாமல் எங்கே போனார்? 50 வருடமாக நல்ல நிர்வாகத்தை பற்றி கவலைப்படாமல் எங்கே போனார்? அப்போ திடீர்னு வந்து எல்லாம் சம்பாதிச்சு வந்து நல்ல சொகுசா வாழ்ந்துட்டு உங்களுக்கு அதிகார ஆசையை வந்து மனசுலேயே வச்சுக்கிட்டு திடீர்னு வந்து நான் நேரடியா ஆட்சிக்கு தான் போவேன், நேரடியா தேர்தல் பிரச்சாரம் தான் செய்வேன், நேரடியா வந்து அந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி தொடங்கினா கூட தேர்தலை வந்து மையப்பட்டு தான் ஒர்க் பண்ணோம்னா அப்ப மக்கள் வந்து எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு வந்து விவசாயிகள் பிரச்சனையா இருக்கலாம், காவேரி பிரச்சனையா இருக்கலாம், தலித்துகள் பிரச்சனையா இருக்கலாம், பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம், கல்வி உரிமை சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒன்றியத்தில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு மாநிலத்தினுடைய அனைத்து விதமான உரிமைகளும் நசுக்கப்படுகிறது. இங்கே கல்விக்கு கூட நிதி ஒதுக்குவதற்கு வந்து நிதியை நமக்கு உரிமையாக இருக்கிற நிதியை கொடுப்பதற்கு கூட தங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள், இந்தி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். கவர்னர் என்கிற ஒருவர் வைத்துக் கொண்டு இந்த தமிழ்நாட்டிலே நடக்க இருக்கிற அனைத்து விதமான அரசால் திட்டமிடப்பட்டு கொண்டு வரப்படுகிற அனைத்து சட்டங்களும் முடக்கப்படுகிறது, அனைத்து திட்டங்களும் அங்கே வந்து முறியடிக்கப்படுகிறது.
ம்.
இது வந்து நாம உச்ச நீதிமன்றத்துல போய் நாம அந்த உரிமையை மீட்டெடுத்து வர வேண்டிய சூழல் இருக்கு. இன்னைக்கு ஓட்சோர் என்று சொல்லக்கூடிய இந்த வாக்காளர்களுடைய வாக்கை திருடுகிற ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கிறது. இங்க வந்து 65 லட்சம் பேருடைய வாக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களை பறிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் பாஜகவுக்கு வாக்கு செலுத்துவார்களோ அந்த வாக்குகளை மட்டும் வைத்துக் கொள்வதும், அதே போல சிறுபான்மை வாக்குகளை வந்து இல்லாமல் செய்வதும், தலித்துகளுடைய வாக்குகளை இல்லாமல் செய்வதும், இந்த ஒரு முயற்சி வந்து நாடு முழுவதும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதே போல தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய அங்கமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாஜக என்ன சொல்லுகிறதோ அதை கேட்டு நடக்கிற ஒரு ஆணையமாக இன்றைக்கு இருக்கிறது.
வரிசையா குற்றச்சாட்டா நீங்க திரு ரஜினிகாந்த்
ஒரு நிமிஷம், அதை கேட்டு நடக்கிற ஆணையமாக இருக்கிறது. இது குறித்தெல்லாம் அவருக்கு அக்கறை இருக்கிறதா?
இல்ல இல்ல அது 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 சரி, அது அது வந்து உங்களுடைய ரைட், அது வந்து அது வர அது உங்களுடைய குற்றச்சாட்டை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்.
இது குறித்தெல்லாம் ஒரு தெளிவு இருக்கிறதா? இது குறித்தெல்லாம் அவர் பேசுகிறாரா? இது குறித்து மக்களுக்கு ஏதாவது சொல்லுகிறாரா?
ஆனால் என்னன்னா, பாஜக அதிமுக ரெண்டும் சேர்ந்து முதல்ல திரு திருமாவளவன் அவர்கள் சொன்னது, இதுல இருக்க செயல் திட்டம் என்னன்னா, திமுக தலைமையிலான கூட்டணியை வந்து சிதறடிச்சு வெற்றி பெற விடாம தடுக்கணுங்கிறதாவும், அவங்கள சீண்டி தொண்டர்களை சீண்டி வெளியேற்ற வேண்டும், அப்போதுதான் நாம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது அந்த கோணத்திலையும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய திட்டமும் இதுதான். புதிதாக கட்சி துவங்கி இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய தவெகவுடைய விஜய் தலைவர் விஜய் அவர்களுடைய திட்டமும் இதுதான். இந்த ரெண்டு பேர்த்தோட திட்டம் தான் பாஜகவோட திட்டம்னு சொல்லிட்டு ஒருமிச்சு பேசுறது என்பது சரியானதாக இருக்கிறதா? அதுதான் கேள்வி. அது இன்னும் அவங்க கூட்டணிக்குள்ள போகவே இல்லை, அந்த கூட்டணி இன்னும் டிசைட் ஆகவே இல்லை.
ஆமா சார், அதாவது
இதுதான் அதிமுக தவெக தரப்புல இருந்தும் வைக்கக்கூடிய, நாங்க கூட்டணியை போகல, அப்படியே நாங்கள் கூட்டணி போனாலும் அது குறித்து சொல்ல வேண்டியதுக்கு என்ன இருக்கிறது என்கிற கேள்வி வருகிறது, அவர்கள் வைக்கிறார்கள்.
அதுக்கு பதில் சொல்லிடுறேன். அதாவது என்னன்னா, இது குறித்தெல்லாம் விஜய்க்கு அக்கறை இல்லைங்கிறது சொல்ல வர்றேன். அது குறித்து அவருக்கு புரிதலும் வந்து இருக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வர குற்றச்சாட்டு. ரெண்டாவது, நீங்க கேட்ட கேள்விக்கு வர்றேன்.
சரி,
பாஜகவுடைய மிக முக்கியமான குறிக்கோள், மிக முக்கியமான வந்து அவங்களுடைய எய்ம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திராவிட இயக்கங்கள் இல்லாத, திராவிட கட்சிகள் இல்லாத தமிழ்நாட்டை அவர்கள் உருவாக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள்.
ம்
அவர்கள் துடிப்பது மட்டுமல்ல, அதை வெளிப்படையாகவே அறிவிக்கிறார்கள்.
ம்
இங்க வந்து ராகுல் காந்தி கூட பிஜேபியிடம் விடுக்கிற சவால் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களால இந்தியா முழுக்க ஊடுருவ முடியும், தமிழ்நாட்டில் நீங்க ஆட்சிக்கு வர முடியுமா என்று சவால் விடுறார்.
ம்
அப்போ தமிழ்நாடு பிஜேபி RSS போன்ற சங்க பரிவாரங்களுக்கு இடம் கொடுக்காத ஒரு சமூக நீதி மண்ணாக இருக்கிறது. தந்தை பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மண்ணாக இருக்கிறது. இங்கே பிஜேபியோட ஜம்பம் பலிக்காது என்று சவால் விடுகிறார்.
ம்
அப்போ அமித்ஷா, மோடி போன்றவர்கள், அமித்ஷா வெளிப்படையாக என்ன அறிவிக்கிறார்னா, தமிழ்நாட்டுல திராவிட இயக்கம் இல்லாத, திராவிட கட்சி இல்லாத ஒரு மண்ணை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றார். அப்ப திராவிட இயக்கங்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன பண்றது?
சரி, சில இடங்கள் அவங்களுடைய பாணி என்ன, நிறைய இடங்கள்ல எந்த கட்சியை ஒழிச்சு கட்டணுமோ அவங்களோட கூட்டணி போடுவாங்க, அரவணைப்பாங்க, அரவணைச்சு காலி பண்ணுவாங்க.
ம்
அப்படிதான் அதிமுக போய் மாட்டிக்கிடுச்சு அவங்கள்ட்ட.
ம்
அதிமுக ஜெயலலிதாவிற்கு பிறகு போய் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு அதிமுக பாஜகவுடைய கைப்பாவையாக மாறிடுச்சு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நினைச்சா கூட வெளியில வர முடியாத சூழல் இருக்கு.
ம் ம்
இப்ப வந்து டிடிவி தினகரனை டீல் பண்றாங்க, அவங்க தான் சசிகலாவை டீல் பண்றாங்க, ஓபிஎஸ் டீல் பண்றாங்க, இவரையும் மிரட்டி உட்கார வச்சு டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டாரு அமித்ஷா போன முறை ஐடிசி சோலா ஹோட்டல்ல.
சரி.
அப்போ இது கைக்கு வந்துருச்சு. அப்போ இன்னொரு திராவிட இயக்கம் எது, கட்சி எது? திமுக. திமுகவை என்ன பண்றது, அவங்கள வந்து ஒழிச்சு கட்டுறதுக்கு என்ன பண்றதுன்னா, முதல்ல அவங்க ஆட்சிக்கு வர விடாம தடுக்கிறது. இப்ப ஆட்சிக்கு வர விடாம தடுப்பதற்கு என்ன பண்றது, அவங்களுக்கு போற ஓட்டை வந்து தடுக்கணும்.
ம் ம்
அவங்களுக்கு போற ஓட்டை தடுக்கிறதுக்கு அவங்க வந்து முன்னாடி நினைச்சு இறக்குனது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து அவங்க களத்துல இறக்குனாங்க. அவங்க களத்துல பிஜேபி தான் இறக்குனுச்சு. அர்ஜுனமூர்த்தி யாரு? பாஜகவிலிருந்து ரஜினிகாந்திடம் அனுப்பப்பட்டவர். அப்ப அர்ஜுனமூர்த்தி போன்றவர்களை, தமிழருவி மணியன் போன்றவர்களை அவர்கள் நிர்வாகிகளாக போட்டு அவர்கள் வந்து ரஜினிகாந்தை வந்து ஏன் இறக்குனாங்கன்னா,
தமிழருவி மணியன் காந்தியவாதி சார். சார், தமிழருவி மணியன் காந்தியவாதி. நீங்க அவர்கள் வந்து ஒரு
நான் அவரை சொல்லுங்க, தமிழருவி மணியன் சொல்ல, அவங்கள வந்து ஆலோசகரா அவர்
ஏன் சிரிக்கிறீங்க, புரியல எனக்கு.
இல்லைங்க, அவர் காந்தியவாதின்னு சொன்னீங்களா, அதனால சிரிச்சேன்.
வச்சுக்கிட்டார் ரஜினிகாந்த் சார். ரஜினிகாந்த் சார் அவங்க ஆலோசகரா வச்சுக்கிட்டாரு. ஆனா அர்ஜுனமூர்த்தி யாரு, அதான் கேள்வி.
ம் ம்
நான் அர்ஜுனமூர்த்தியை தான் பிஜேபி ஆளுன்னு சொல்றேன், அவரை தமிழருவி மணியன் சொல்லல நானு.
ம்
அப்போ அதை வந்து கடைசி நேரத்துல இந்த சூழ்ச்சியை ரஜினிகாந்த் உணர்ந்துகிட்டாரு. ஏன் ரஜினிகாந்த் இறக்குறாங்க? ரஜினிகாந்துக்கு இங்க மக்கள் செல்வாக்கு இருக்கு, அவர் வந்து இளைஞர்களை கவர முடியும், ஈர்க்க முடியும், ஒரு திரை பிம்பம் என்கிற அடிப்படையில அவர் வந்து வாக்குகளை பெற முடியும்னு இறக்குனாங்க. அவர் உஷாராயிட்டார் சார்.
சரி
அதன் பிறகு நான் வெளிப்படையாகவே சொல்லுகிறேன், ரஜினிகாந்தை கொண்டு வந்து சாதிக்க முடியவில்லை என்பதால் அவர்கள் விஜயை களத்தில் இறக்கியிருக்கிறார்கள்.
சரி.
அதாவது முதல்ல ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன்.
ம்
திரு விஜய் அவர்கள் கட்சி தொடங்க போறேன்னு அறிவிச்ச உடனே பெரும்பாலும் வந்து அரசியல் தலைவர்கள் வந்து அதை எதிர்த்தாங்க.
ம்
ஒரு சினிமாக்கார் வந்து கட்சியை தொடங்கி நேரடியா முதலமைச்சர் ஆயிடுன்னு நினைக்கிறாங்க, எப்படி அரசியலுக்கு வந்து எந்த விதமான அனுபவம் இல்லாம வர்றாங்க அப்படியெல்லாம் எதிர்த்தாங்க.
ம்
முதல் முதல்ல விஜயை வந்து வரவேற்று அவருக்கு வாழ்த்து சொன்ன ஒரு தலைவர் வந்து எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல்காப்பியம் திருமாவளவன் அவர்கள் தான்.
ம்
விஜய் அவர்கள் கட்சி வந்து ஆரம்பிக்கிறத அறிஞ்சு நான் சந்தோஷப்படுறேன், அவர் வரட்டும், அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்றேன் அப்படின்னு சொன்னவர்.
அப்படி சொன்னவர் தான் ஏன் இன்னைக்கு இவ்வளவு கடுமையா விமர்சிக்கிறார் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க.
ஏன் இப்ப நாங்க வந்து
அப்படி சொன்னவர் தான்.
அதுக்குதான் பதில் சொல்றேன்.
ஆ ம்
நான் அதுக்குதான் பதில் சொல்றேன். வந்தவர் அவர் வந்து பெரியார்னாரு, அம்பேத்கர், காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் போன்றவர்களை தன்னுடைய கொள்கை ஆசான்களா அறிவிச்சார். அது மிக முக்கியமான ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம்னா அதையும் நாங்கள் வரவேற்றோம்.
சரி.
ஆனால் அவருடைய செயல்பாடு என்னவாக இருக்கிறது, அவருக்கு யார் இன்றைக்கு வந்து யாருடைய கைக்குள் அவர் போய் சென்று சேர்ந்திருக்கிறார் என்பதை வந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
அவருடைய செயல்பாடு என்னவா இருக்கு? அவர் வந்து அம்பேத்கர் குறித்தோ, பெரியார் குறித்தோ, அஞ்சலை அம்மாள் குறித்தோ, அவர்கள் சொன்ன அரசியல் குறித்தோ, அவர்கள் சொன்ன கருத்து குறித்தோ ஏதாவது எங்கேயாவது ஒரு மூலையில், ஒரு இடத்தில், ஒரு மேடையில் அவர் பேசியிருப்பாரா? ஒரு பிரச்சார வந்து இடத்தில் அவர் பேசியிருப்பாரான்னா எதுவுமே பேசல.
ம்
முழுக்க முழுக்க வந்து திமுக எதிர்ப்பு, திமுக குடும்ப எதிர்ப்பு, அரசு எதிர்ப்புங்கிற மாதிரியே போறார்.
சரி.
ஏன் வந்து பாஜகவை பற்றி அவர் அவ்வளவு விமர்சனம் செய்தாரா என்று சொன்னால் இல்லை. அது பல கேள்வி வந்த பிறகு பாஜகன்னு பேச ஆரம்பிச்சார்.
ம்
அப்போ வந்து எனக்கு கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க திமுக மட்டுமே விமர்சனம் பண்ணதோடு மட்டும் இல்லாம அவரு வந்து பாஜகவுடைய அஜெண்டாவில ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறது நாங்க புரிய ஆரம்பிச்சிச்சு எங்களுக்கு.
ம்
இளைஞர்களை வெறுமனே உணர்ச்சிகளை தூண்டி, வெறுமனே அவர்களை வந்து ஆத்திரத்தை தூண்டி, அவர்களுக்கு வந்து திமுக மீதும் திமுக அரசின் மீது மட்டுமே வெறுப்பை வந்து உருவாக்கி ஆட்சி அதிகாரத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்ற அந்த ஒற்றை நோக்கத்தோடு மட்டுமே அவர் பேசுறாரே ஒழிய இளைஞர்களை அரசியல் படுத்தினார், ஒரு கருத்தியலை சொன்னார் என்று எங்காவது சொல்ல முடியுமானா சொல்ல முடியும்.
ம்
ஆக அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து அவரு பரப்புரை பயணம் மேற்கொள்றாரு. ஒவ்வொரு பரப்புரை பயணத்திலையும் வந்து எவ்வளவு தவறான செய்திகளை சொன்னாங்க. இப்போ நாகப்பட்டினத்துல பேசுறப்ப சொன்னாரு, திட்டமிட்டு அரசு வந்து கரண்ட்டை கட் பண்ணாங்க. ஆனா முதல் நாள் தான் அவங்க மாவட்ட செயலாளர் வந்து கரண்ட்டை கட் பண்ணுங்க, கரண்ட் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா அவர் பேசும் பொழுது கம்பியில கம்பியில மாட்டி எங்க இளைஞர்களை பாதிக்கப்படுவாங்க, உயிரிழப்பு ஏற்படும், மனு கொடுக்குறாரு.
ம் ம்
அப்ப இன்னைக்கு வந்து கரூர்ல ஒரு ஸ்டாம்பீடு நடந்துருச்சு, ஒரு விபத்து நடந்துருச்சு.
ம்
எங்களை பொறுத்தளவுக்கு அது விபத்து. நீங்க வந்து சிபிஐக்கு போங்க அல்லது வந்து வேற விசாரணை அமைப்புக்கு போங்க, அது வேற விஷயம்.
சரி.
இப்ப அந்த இடத்துல கூட ஒண்ணு சொல்லிடுறேன், ஏன் சிபிஐ விசாரணை உடனே கேட்டீங்க அப்படிங்கிறதுல சிபிஐ, இடி போன்றவை ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக இருக்கிறது.
ம்
அப்ப பாஜக நம்மை காப்பாற்றும், ஒன்றிய மோடி அமித்ஷா அரசு நம்மை காப்பாற்றும் என்கிற அந்த ஒற்றை
இல்லை, ஒரு ஒரு ஒரு
எல்லாமே தப்பு தப்பா நீங்க சொல்றீங்க, தவறான தகவலா பதிவு செய்யறீங்க.
நோக்கத்தோடு தான்.
கிளாரிஃபிகேஷன். நீங்க ஒரு நிமிஷம், நீங்க லாயரு, உங்களுக்கு நல்லா தெரியும் இந்த அது ப்ரேயர்ஸ் என்ன அப்படின்னு நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க. விஜய் தரப்புல இருந்து அவர்கள் கேட்டது எஸ்ஐடி தான் கேட்டிருக்கிறார்கள், சிபிஐ கேட்கவில்லை என்பதுதான் அவர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய திரு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்கக்கூடிய தகவல்.
சார் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், நான் முதல்ல அவங்க வந்து சிபிஐ விசாரணை யார் சார் கேட்டது?
ம்
நாங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சோம்னா ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்சுட்டு மறுநாளே சிபிஐ விசாரணை கேட்கிறாரு நாங்க குற்றச்சாட்டு வச்சோம்ல, அவங்க நிர்வாகிகள் சந்திச்சாங்கன்னு நாங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சோம்ல, அந்த குற்றச்சாட்டு எங்கிருந்து வந்தது?
ம் அவர் சந்திக்கவே இல்லைன்னு,
யாரும்
சந்திக்கவே இல்லையா?
அவர் சந்திக்கவே இல்லைன்னு அவரே சொன்னார்.
சந்திக்கல, யாரும் கேட்கல, எல்லாமே தவறான தகவல்.
குருமூர்த்தி அவர்களே சொன்னாங்க, யாரும்
நீங்க
இல்ல, அவரே சொன்னா
சந்திக்கலைன்னு.
திமுகக்கு முட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக இப்படி வந்து திமுகக்கு நீங்க அடிமையாகாதீங்க.
அவர் என்ன உத்தம புத்திரனா குருமூர்த்தி சார்? ஆடிட்டர் குருமூர்த்தி என்ன?
சார் சார் சார்
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து இல்ல நீங்க வந்து
இருங்க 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 கொஞ்சம்
சார் இருங்க.
அண்ணன் திருமாவளவன் வந்து எப்படி கொள்கையா வளர்த்தாருன்னு இப்போ அந்த நீதிமன்ற வாசல்ல நடந்த இஷ்யூல தெரிஞ்சது. இப்போ பொதுக்கூட்டத்துல வந்து இன்னும் 4 தட்டு தட்டி இருக்கணும் அப்படின்னு சொன்னதுல தெரிஞ்சது. இவரோ தவறான விஷயங்களை நீங்க வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க தாவேக்காவை குற்றமே சொல்லக்கூடாது.
நீங்க தவறா ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. நான் பதில் ஒண்ணு பேச விடுங்க.
நீங்கள் கொடுக்கிற எல்லா தகவலும் தவறானது.
நீங்க ஒரு நிமிஷம் சார், சார் நீங்க யார் பேசுறீங்க?
சரி, அவர் பேசணும்.
ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன், நீங்க எல்லா பதிலும் சொல்லுங்க. என்ன என்ன இன்சிடென்ட் நடந்துச்சுன்னு இப்போ நீங்க சொன்னதுனால நான் இப்போ சொல்லிடுறேன் உங்களுக்கு, அதையும் சொல்லிடுறேன். அப்போ நீங்க நான் இந்த குற்றச்சாட்டை உங்க மேல வைக்கிறேன். நீங்க சிபிஐ விசாரணைன்னு கேட்டது ஒன்றிய பாஜக அரசு உங்களை காத்தும் தான். அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி நிரூபிக்கப்பட்டிருக்கிறது?
நான் மறுபடி மறுபடி அவர் தவறா சொல்லும்போது நான் எதிர்த்து தான் பேச வேண்டியது இருக்கு.
எங்கேயுமே உண்மை அறி இருங்க, நீங்க பேசக்கூடாது சார், நான் சொல்லி முடிச்சிடறேன், அப்புறம் நீங்க சொல்லுங்க.
நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கவில்லை.
இல்லை, தவெக தரப்புல இருந்து சிபிஐ விசாரணை கேட்கல,
நீங்கள் தவறான தகவலை சொல்லாதீங்க.
ஏங்க நீங்க கேட்டது சிபிஐ விசாரணை கேட்டது எல்லாமே பத்திரிகைகள்ல அன்னைக்கு வந்து ஊடகங்கள்ல வந்தது எல்லாருக்கும் தெரியும்.
நீங்க தவறான தகவலை பதிவு செய்யாதீங்க.
கொஞ்சம் இருங்க, நான் சொல்லி முடிக்கிறேன்.
சார், கட்சி சார்பா யாராச்சும் கேட்டாங்களா?
ஒன்றிய அரசு,
அவர் பேசட்டும் ஒரு நிமிஷம். நீங்கள் மீண்டும் உங்களுக்கு அனுமதி கொடுக்குறேன், நீ பேசுங்க.
ஆமா சார் கொஞ்சம் இருங்க சார், நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க திரு ரஜினி, நீங்கள் பேசுங்க.
கொஞ்சம் நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ம், இல்லை, நான் அதை இடைமறிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன், சொல்லிட்டேன், நீங்கள் பேசு.
நீங்க அவரை இடையூறு பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா நான் அவரை ஆமா இடையூறு பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க.
இல்லை, நீங்கள் ம்
அதாவது என்னன்னா நிரூபிக்கப்பட்டது. சரி, நீங்க சிபிஐ கேட்டீங்க கேட்கல, அது இருக்கட்டும். உங்களை ஒன்றிய அரசு காப்பாற்றும் என்பதில் நீங்கள் உறுதியாக இருந்தீர்கள், இருக்கிறீர்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து 8 பேர் கொண்ட எம்பிக்கள் குழு வருது. என்டிஏ, நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பாஜக தலைமையில இருக்கு.
ம்
8 பேர் வந்து அனுராக் தாக்கூர் உள்ளிட்ட ஹேமமாலினி உள்ளிட்ட 8 பேர் கொண்ட எம்பிக்கள் குழு வருது. அந்த குழு உண்மையறியும் குழு என்று சொல்லிக் கொண்டு வருகிறது.
ம்
வரும்பொழுதே விஜய் மீது தவறு இல்லை, இப்படிப்பட்ட ஒரு பெரிய தலைவர், ஒரு பெரிய நடிகருக்கு நீங்கள் வந்து இடம் ஒதுக்கியது சரியில்லை, இங்க வந்து திமுக ஆட்சி செஞ்சதுதான் தப்பு, இங்க காவல்துறை செஞ்சதுதான் தப்பு என்று நீங்கள் வரும்பொழுதே உண்மை அறிகிறேன் என்று சொல்லிக் கொண்டு நீங்கள் வந்து திட்டமிட்ட ஒரு செய்தியை நீங்க சொல்றீங்க.
சரி,
அப்ப உங்க நோக்கம் என்னன்னு தெரியுது. ஏன் விஜயை வந்து விசாரிக்காமலே என்ன நடந்ததுன்னு கேட்காமலேயே ஏர்போர்ட்ல வந்து இறங்கின உடனே விஜய்க்கு சப்போர்ட்டா நீங்க பேசுறாங்க, பிஜேபி ஆட்கள் பேசுறாங்க, எம்பிக்கள் குழு பேசுறாங்க அப்படின்னு சொன்னாவே உங்களுக்குள்ள இருக்கிற அண்டர் டீலிங் தெரிய வந்துருச்சு.
ம் சரி, ரைட்.
சரிதானா? அப்போ இன்னைக்கும் உங்க ஆதவ அர்ஜுனா ஏன் வந்து டெல்லிக்கு போனாரு, என்ன அங்க என்ன நடந்தது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்ச செய்திதான்.
நீங்கள் ம்
ஒண்ணு.
ரைட், சுருக்கமாக சொல்லி முடிச்சிருங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாரோ கேட்டாங்க,
ம் ம்
அடங்க மறு அத்துமீறு அப்படின்னு சொல்றேங்க. அடக்குன்னு சொன்னாதாங்க தப்பு.
ம்
அடக்குமுறையிலிருந்து அடங்க மறு என்று சொல்வது தப்பு இல்ல. சட்ட ரீதியாவே அடங்க மறுக்கலாம். ஒரு பாதையில ஒருத்தன் தடுக்கிறான்னா நீதிமன்றத்துக்கு போய் அந்த தடையை வந்து உடைச்சிட்டு வரலாம்.
ம் ம்
இப்ப தமிழ்நாடு அரசு சொல்லுது இல்லையா, கவர்னர் செஞ்ச அனைத்து விதமான அடக்குமுறையை நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வந்து தவிடுபொடியாக்கி விட்டு வந்தோம் என்று அந்த அடக்குமுறை உடைத்தோம் என்று சொல்லுகிறார்கள் எல்லாம்.
சரி
அது அத்துமீறினா ஒரு அத்துனா தடை, அந்த தடையை வந்து உனக்கு அநீதியாக செய்கிற பொழுது அந்த தடையை நீ மீறு, ஏன் சட்டப்படியா மீறு, அமைப்பாய் திரண்டு அதிகாரத்தை வென்று நீ மீறு என்று சொல்வது அரசியல் முழக்கம். இது குறித்து யாருக்குமே எந்த விதமான புரிதல் இல்ல. அரசியல் தெரிந்தாதான் இதை புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் சொன்னாரு உயர் நீதிமன்றத்துல நடந்து, ஆமா சார், உயர் நீதிமன்றம் என்ன நடந்துச்சு?
சரி, ரைட் ரைட்
எங்க தலைவரை வந்து ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு, அதுவும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு எதிராக நடந்த ஒரு அவமதிப்பு விஷயத்துல வந்து போராட்டம் பண்ணிட்டு புறப்படுறாரு. நீங்க அந்த காணொலியை பாருங்க, அல்லது உங்க நம்பர் கொடுங்க எனக்கு, நான் அந்த காணொலியை அனுப்புறேன், உங்களுக்கு விவரம் சொல்றேன். ஒரு மிஸ்கிரியன்ட் அவன் வந்து ஒரு பெண் நீதிபதி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டவன், பார் கவுன்சிலால் தடை விதிக்கப்பட்டவன், தொழிலுக்கு தடை விதிக்கப்பட்ட ஒரு நபர் திட்டமிட்டு காத்திருந்து எங்கள் தலைவருடைய வருகிற வாகனத்தை பார்த்து கொண்டே அவன் போய் குறுக்க போய் நிறுத்துறான். உங்க அண்ணாமலை போனா நிறுத்த முடியுமா? உங்க எடப்பாடி பழனிசாமி போனா நிறுத்த
சார், சுருக்கமாக நிறைவு செய்யுங்க.
அதுக்கு
முடியுமா?
நிறைவு செய்யுங்க.
அடிக்கலாமா? நீங்களே அடிக்கலாமா?
நிறைவு செய்யுங்க சார், நிறைவு செய்யுங்க.
பக்குவமாக உங்களுடைய தொண்டர்களை பக்குவப்படுத்தி வச்சிருக்க வேண்டாமா?
திரு கந்தசாமி கந்தசாமி கந்தசாமி, இல்லை இல்லை,
நீங்க வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா?
நிறுத்த முடியுமா?
நிறைவு செய்வோம், நிறைவு செய்வோம் சார், நிறைவு செய்யுங்க, சுருக்கமாக பேச.
அப்புறம் வந்து இருங்க இருங்க, எங்க தலைவர் வாகனத்துல அவர் ஒரு 40 30 to 40 நொடி கூட என்ன நடக்குதுன்னு கூட புரிஞ்சுக்க முடியல. பின்னாடியில இருந்து போலீஸ் ஓடி வருது, அதுக்கு பின்னாடில இருந்து அங்க ஆர்ப்பாட்டத்துல கலந்துருக்க வழக்கறிஞர் ஒரு சில நிர்வாகிகள் ஓடி வந்து தடுக்கிறாங்க. அப்பயும் வந்து அந்த அந்த ஆள் என்ன பண்றான், அந்த திட்டமிட்டு அங்க நிறுத்தி இடிக்கவே இல்லை. இடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆதரவா இருக்கிற பாலிமர் டிவி சும்மா சும்மா அதை வந்து பொய்யா வந்து சொல்றாங்க, எந்த ஆதாரமும் இல்லாம சொல்றாங்க. இடிக்காமலே இடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கதையை கட்டுக்கதையை கட்டுறாங்க. அப்படியே இடிச்சா கூட அவன் யாரை வந்து நோக்கி கேள்வி கேட்கணும்?
சரி, நிறைவு செய்யுங்க, நிறைவு செய்யுங்க,
அவன் உடனே இறங்கி வந்து டிரைவர்கிட்ட ஓடினா பரவாயில்ல, எங்க தலைவரை நோக்கி ஓடுறான்.
நிறைவு செய்யுங்க சார்.
ஏதோ ஒரு அசம்பாவிதம் செய்வதற்காக திட்டமிட்டு வந்திருக்கிறாங்க. முன்னாடி வந்து வீடியோ எடுக்கப்படுது, காவி உடை போட்டுக்கிட்ட ஒரு ஆளை வச்சு வீடியோ எடுக்கிறாப்ல. அந்த எல்லா பதிவுகளும் இருக்கு சார்.
சரி
அதனால வந்து இதுல எங்க தலைவர் வந்து இவ்வளவு நடந்தும் போது கூட எஸ்கார்டு ஆட்கள் வந்து எங்க தலைவரை அனுப்பி வச்சுட்டாங்க.
right
எங்க தலைவர் ஏன் இறங்கல, ஏன் அண்ணாமலை இறங்கிட்டு வரா, என்ன நடக்குதுன்னு தெரியாம எவன் மறிக்கிறான்னு தெரியுமா?
sir, okay okay sir, right sir. உங்க தரப்பில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கேன்.
ஏங்க நான் கேட்கிறேன்,
திரு ரஜினி உங்க தரப்பில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். அடுத்த நிறைவு செய்யும் நிகழ்ச்சி.
ஒரே ஒரு செய்தி, இந்த ஒரே ஒரு செய்தி கடைசியா மட்டும் சார். சார் நான் என்ன கேட்கிறேன், விஜய் தரப்பு கேட்கிறேன், உங்க மதுரையில் நடந்த மாநாட்டுல உங்க மாநாட்டுக்கு வந்த உங்க கட்சியை சார்ந்த உங்க கட்சி துண்டு போட்டுக்கிட்டு விஜய் அருகே பார்க்க வேண்டும் என்று அந்த ரேம்ப்ல ஏறி வந்த ஒரு இளைஞனை நீங்க குண்டர்களை வைத்து உங்களுடைய பவுன்சர்களை வைத்து தூக்கி எறிகிறீங்க.
Sir right right, okay okay, உங்க கேள்வி அவர் இருக்கு, நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் அவருக்கு.
உங்க கட்சிக்காரனே நெருங்க விட மாட்டேங்கிறீங்க. இவன் யாருன்னே தெரியாது, எதுக்காக வர்றான்னு தெரியாது, எந்த ஆபத்தை வந்து ஏற்படுத்த வரான்னு தெரியாது.
ரைட் சார், நன்றி நன்றி திரு ரஜினி. ஓகே
அவனை வந்து பார்த்துட்டு இறங்கணும்னு சொல்றது எவ்வளவு உங்களுக்கு வந்து ஒரு நியாயமற்ற வார்த்தை இது, எவ்வளவு
சரி, ரைட், இருங்க
சட்டப்படி நடவடிக்கை எடுங்க.
நியாயமற்ற வார்த்தை.
சார். ரஜினி சார் நிறைவு செஞ்சீங்க. உங்களுடைய திரு கந்தசாமி அது பதில் சொல்லுங்க, சீக்கிரம், ரொம்ப சுருக்கம் பதில் சொல்லுங்க.
இல்ல, அவர் சொல்றாரு 8 பேர் வந்து எம்பி வந்து பதில் சொன்னாங்க அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், அவருக்கு வந்து அரசு திட்டமிட்டு புரளி கிளப்பிச்சே, அதை கேட்க முடியாதா? 8 பேர் சொல்றதை கேட்கிறார்ல, 8 பேர் சொல்றதை 8 பேர்கிட்ட கேட்கட்டும், அது பிரச்சனை இல்லை. அரசு அன்னையில இருந்து திட்டமிட்டு புரளியை கிளப்பிச்சு தினேசன் ஒருத்தரை வச்சு முறையில்லாம அந்த நம்மளுடைய கோர்ட்டை மிஸ்கைட் பண்ணி அந்த மனு தாக்கல் பண்ணாங்க.
அரசு
அதை பத்தி எவ்வளோ பேசினாலும் பேசலாம், எப்படி முறை இல்லாம நடந்ததுன்னு அவ்வளோ திட்டமிட்டு பண்ணாங்க. அதே மாதிரி அவர் சொன்ன எல்லாத்துக்குமே அவர் சொன்ன எல்லாமே
Cannot override
நிறைவு
deputy cannot.
திமுகவிற்கு ஆதரவாக, திமுகவுக்கு அடிமையாக ஆகிவிட்டார்கள்.
சுருக்கமா சுருக்கம்
பாவம் அவர்கள், பதட்டப்படாதீர்கள். 2026 தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆவார். மக்கள் ஆதரவு இருக்கு, மக்களுடைய ஏகோபத்திய ஆதரவுல அவர் வந்துருவார், நீங்க பயப்படாதீங்க.
இருங்க. ரைட்.
சரி சரி, இருங்க, இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க சார்.
ஓ சார் சார் நிறைவு செய்வோம் சார்.
எங்களுக்கு நான் உங்களுக்கு மெத்த பணிவு இல்ல ஒரே ஒரு செய்தி இல்ல இல்ல இவ்வளவு சார் இருங்க, இது இவ்வளவு மோசமா ஒரு குற்றச்சாட்டு, ஒரே ஒரு நிமிஷம் எனக்கு கொடுங்க.
ரஜினி சார் ப்ளீஸ் நிறைவு செய்வோம். லேட் ஆயிடுச்சு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு
அதாவது என்ன சார், இப்ப உங்களுக்கு மெத்த பணிவோடு எங்கள் மீது இந்த குற்றச்சாட்டு வச்சாங்கல்ல சீட்டு நோட்டுன்ட்டு, அவங்க மெத்த பணிவோடு சொல்லிக்கிட்டேன் சார். நாங்க சீட்டை பத்தியே நோட்டை பத்தியே பதவியை பற்றிய ஒரு காலம் கவலைப்படாதவர்கள்.
sir.
உங்களை மாதிரி தேர்தலை நோக்கி நாங்கள் என்னைக்குமே ஓடாதவங்க. தேர்தல் அறிவிச்ச பிறகு, தேதி அறிவிச்ச பிறகுதான் தேர்தலை போய் நோக்கி போவோம் நாங்க.
Sir
எங்களுக்கு 2 சீட்டு கூட தேவையில்லை சார், ஒரு சீட்டு கூட தேவையில்லை. நாங்க நோட்டு சீட்டு பதவின்னு ஆசைப்பட்டிருந்தோம்னா நாங்க வந்து பிஜேபி கிட்ட போய் கூட நாங்க வாங்கிட்டு வந்துருவோம்.
உங்களுடைய பதட்டத்தின் மூலமே அது தெரியுது sir.
right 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 sir, okay okay sir, right sir.
நாங்க எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம்.
Rajini sir போதும் போதும் போதும், நிறைவு செய்வோம், நிறைவு செய்வோம் sir.
ஒரே ஒரு செய்தி என்னன்னா, மதவாத கட்சி பாஜக இருக்கிற இடத்துலயோ ஜாதியவாத கட்சி பாமக இருக்கிற இடத்துல நாங்க சேர மாட்டோம்னு declare பண்ற துணிச்ச தைரியம் உங்க யாருக்காவது உண்டா?
Right right right, okay okay sir, okay okay sir, sir sir, okay
அந்த அரசியல் நேர்மை உங்களுக்கு உண்டா?
sir பதட்டப்படாதீங்க.
okay okay sir sir
என்ன நீங்க தவெக போன்ற பிஜேபியோட பிடிமா இருக்கிற, பிஜேபியோட கைகுந்தா
அது நீங்களா நீங்க காவி
sir, right
இருக்கிற பாஜக
சாயம் பூசுறது உங்களுக்கு இயல்பு தானே.
right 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 sir,
தலைவர்கள்
உங்களுடைய தோல்வி
okay.
பேசுறதுக்கு அருகதையும்
Thiru Kandasamy,
பயத்தில் காவி சாயம் நீங்க
யோகியதையும் இல்லைன்னு நான்
Thiru
கமலுக்கு
சொல்றேன்.
Kandasamy, Thiru Kandasamy please, Thiru Kandasamy sir sir sir, right right.
பூசுனீங்க, இப்ப உங்க கூட இருக்கிறாரு. காவி சாயம் பூசுறது திமுகவுக்கும் கூட்டணி கட்சிக்கும் எப்போதுமே உள்ளது தானே.